வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைய கவியொலியில் கவிஞர் நீலையூர் சுதா அவர்களின் சிந்தனையில் பெண்ணின் பெருமை பேசும் உணர்வு கவிதை ஒன்று. அவளோ அவளோ வெண்டிக்காய் போன்ற அவள் விரல், விலா எலும்பில்லா அவளுடல். வெண்டிக்காய் போன்ற அவள் விரல், விலா எலும்பில்லா அவளுடல். அன்புக்காய் எனக்காய் பிறந்தவள், அத்தைக்காய் பெற்ற ஒரே மகள். அன்புக்காய் எனக்காக பிறந்தவள், அத்தைக்காய் பெற்ற ஒரே மகள். வம்புக்காய் போல் பிறந்து வளர்ந்தவள், வட்டிக்காய் ஊரில் பணம் கொடுப்பவள். வம்புக்காய் போல் பிறந்து வளர்ந்தவள், வட்டிக்காய் ஊரில் பணம் கொடுப்பவள். பட்டிக்காய் கடா வளர்த்து விடுபவள், பாலுக்காய் பசு கன்று வளர்ப்பவள். பட்டிக்காய் கடா வளர்த்து விடுபவள், பாலுக்காய் பசு கன்று வளர்ப்பவள். குட்டிக்காய் பாலடித்துக் கொடுப்பவள், குழந்தை பெற மருந்து வகை எடுப்பவள். குட்டிக்காய் பால் அடித்துக் கொடுப்பவள், குழந்தை பெற மருந்து வகை எடுப்பவள். கட்டியால் கொஞ்சம் கஷ்டப்பட்டவள், என் கவிதையால் மகிழ்ந்து கிடப்பவள். கட்டியால் கொஞ்சம் கஷ்டப்பட்டவள், என் கவிதையால் மகிழ்ந்து கிடப்பவள். சுட்டு விரலில் கூரான நகம் வளர்ப்பவள், சோகத்திலும் நன்றாய் விழுந்து சிரிப்பவள். சுட்டு விரலில் கூரான நகம் வளர்ப்பவள், சோகத்திலும் நன்றாய் விழுந்து சிரிப்பவள். வெட்டு மீன் வாங்கித்தான் சமைப்பவள், வேது வைத்தே அடிக்கடி குளிப்பவள். வெட்டு மீன் வாங்கித்தான் சமைப்பவள், வேது வைத்தே அடிக்கடி குளிப்பவள். முட்டியிலே தயிர் வார்ப்பவள், முடிமயிரை அழகாய் வைப்பவள். முட்டியிலே தயிர் வார்ப்பவள், முடிமயிரை அழகாய் வைப்பவள். மெட்டியை காலில் அணிந்தவள், மெலிதான உடலோடு திரிபவள். மெட்டியை காலில் அணிந்தவள், மெலிதான உடலோடு திரிபவள். பெட்டிகள் ஓலையால் இழைப்பவள், பெண்ணுக்கு பெருமை சேர்ப்பவள். பெட்டிகள் ஓலையால் இழைப்பவள், பெண்ணுக்கு பெருமை சேர்ப்பவள்.
புட்டுகள் விற்று படித்தவள், பூமாலை கட்டிக் கொடுப்பவள். புட்டுகள் விற்று படித்தவள், பூமாலை கட்டிக் கொடுப்பவள். பூட்டியே கதவினை படுப்பவள், பூசைகள் செய்தே துதிப்பவள். பூட்டியே கதவினை படுப்பவள், பூசைகள் செய்தே துதிப்பவள். காட்டிலே விறகு முறிப்பவள், கந்தையை கசக்கி உடுப்பவள். காட்டிலே விறகு முறிப்பவள், கந்தையை கசக்கி உடுப்பவள். ஏட்டிலே கல்வி பயின்றவள், எஜமானை போற்றி மகிழ்பவள். ஏட்டிலே கல்வி பயின்றவள், எஜமானை போற்றி மகிழ்பவள். நன்றி, கவிஞர் நீலையூர் சுதா அவர்கள். மீண்டும் ஓர் கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.